Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, sbo நோட்டீஸ் போர்டில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், ரொம்ப முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே நம்ம எதுக்காக எத்தனை நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்றது தெரியும். எஸ்பிஓட ஃப்யூச்சர் கான்செப்டான plan எப்படி வரப்போகுது, எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணி நம்ம பார்த்துட்ருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றிலாம் கிளியராக பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த மாதிரியான plan, எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், அதே மாதிரி யாரெல்லாம் இதில் ஒர்க் பண்ண முடியும், யாரெல்லாம் ஒர்க் பண்ண முடியாது, இப்போ லாஸ்ட்டாக வந்து வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட்லாம் எப்போ நம்ம கொடுக்க போகிறோம், பழைய அமௌண்ட் வேலெட்டில் இருக்கிறது, அதே போல் ரீஃபண்டபுள் அப்ளை பண்ணவங்களுக்கு எப்போ அமௌண்ட் கிடைக்க போகுது, இனிமேலுக்கு ரீஃபண்டபுள் அப்ளை எப்போ எத்தனை நாளுக்குள்ளே பண்ண போகிறோம், நம்ம வித்ட்ராவல் கொடுக்குற அமௌண்ட் எத்தனை நாளுக்குள்ளே வரப்போகுது, எவ்வளோ பர்சன்டேஜ் டிடக்ஷன் ஆகி வருது, ஸோ ஏ டு Z எல்லா விஷயமும் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் நோட்டீஸ் போர்ட்லேயும் கிளியராக ஒவ்வொரு இமேஜ் கொடுத்து ஒவ்வொரு இமேஜுக்கு கீழேயும் வாய்ஸ் மெசேஜ் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் கிளியராக நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேட்கும்போது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தவறாமல் கேளுங்க. ஜூலை இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு நிமிஷம் ஆடியோ ஒன்று கொடுத்துருக்காங்க, voice message. First of all அது எல்லாருமே கேட்கணும். நான் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுற அத்தனை பேருமே அதை கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. So rules and rules and regulation என்ன அப்படின்றதும், நம்ம எப்படிலாம் ஒர்க் பண்ண பண்ணணும், எஸ்பிஓவில் இருக்கணும், கண்டினியூ பண்ணணும்னா எந்த அளவுக்கு நம்ம sbo நோட்டீஸ் போர்டு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அந்த ஆடியோஸை ஃபஸ்ட்டு கேளுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் வந்து ரெண்டு plan கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா accept coupon plan, next one பார்த்திங்கன்னா not accept coupon plan business, sorry plan சொல்லிட்டேன், பிஸ்னஸ்ஸு. ஸோ அது என்ன கான்செப்ட் அப்படின்னா, நம்ம வந்து கூப்பன் வாங்குறதன் மூலிமா நம்ம ஒர்க் பண்ணுறோம், அதில் இன்கம் ஒரு ரேஞ்சிலையும், அதே போல் கூப்பன் வாங்காமல், அதாவது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஒர்க் பண்ணுறோம், அதில் ஒரு விதமான இன்கம்மை நம்ம வாங்க முடியும். இதில் வந்து ரெண்டு கேட்டகரி நம்மளுக்கு இன்கம் வரப்போகுது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் டு சிக்ஸ் மந்த் வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்கும். So four to six month training பீரியடில் ஒரு மாதிரியான அமௌண்ட்டும், ஆஃப்டர் ட்ரைனிங், அதாவது ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரியான இன்கமும் நம்ம வாங்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து இதில் பார்த்திங்கன்னா மூணு விதமான ஒர்க் இருக்க போது ஆல்ரெடியே நமக்கு தெரியும் இல்லையா? So digital content writer, digital influencer, third one வந்து மைக்ரோடாஸ்க் ஒர்க்கு. சரிங்களா? அது ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு பிளானுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மந்த்லி, அதாவது ட்ரைனிங் பீரியடில்.
மைக்ரோ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரும். இது பார்த்திங்கன்னா ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரெண்டு பிளானுக்கும் ஃபிஃப்டீன் தௌசண்டும், கடைசியாக மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து டென் தௌசண்டும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது இதில் வந்து டேக்ஸ் போக நம்மளுக்கு கிடைக்கும். அது எந்தளவுக்கு டேக்ஸ் டிடெக்ட் ஆகுன்றது நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது சார், not accept coupon பிஸ்னஸை நான் பண்ண போகிறேன் அப்படின்ற பர்சன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் மந்த்தில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பிளானுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். ஸோ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் after training five thousand first ரெண்டு பிளானுக்கும், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஸோ ரெகுலராக இந்த அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது, அதாவது கூப்பன் வாங்காமல் பிஸ்னஸ் பண்ணுற மெம்பருக்கு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் five thousand five thousand member மட்டும் தான் அதிகபட்சம் எடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து டென் தௌசண்ட். சரிங்களா? இதில் ஃபைவ் தௌசண்ட், அதில் ஃபைவ் தௌசண்ட். இது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் வந்து மேக்ஸிமம் வந்து டூ லேக்ஸ் வரைக்குமே எடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பட் யாருமே நம்ம ரிஜெக்ட்லாம் பண்ணல, கம்பல்சரி எல்லாருமே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போது டூ லேக்ஸ் மேலேயே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணுறதன் மூலிமா நம்மளோட இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சரியாக ஒர்க் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் வெளியே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கவனமாக எல்லோரும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இனிமேலுக்குன்றத விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கூப்பன் பிஸ்னஸ் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட் பே பண்ணி கூப்பன் கோடு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்தும், அதாவது ஆகஸ்ட்டில் செவன் தௌசண்டும், செப்டம்பரில் செவன் செவன் தௌசண்ட், அக்டோபரில் seven thousand, so twenty one thousand இருபத்தி ஓராயிரம் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரிட்டன் நம்ம எடுக்கும் போது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட், அதாவது த்ரீ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி வரும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஒன், நம்ம செவன் தௌசண்ட் பே பண்ணி கூப்பன் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு தௌசண்ட் மதிப்பிலான கூப்பன் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எயிட் தௌசண்ட் ஒர்த்த ஒர்த் உள்ள கூப்பன் நம்மளுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் இந்த கூப்பனை நம்ம சேல் பண்ணிக்க முடியும், அமௌண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அது எப்படி சேல் பண்ணுறது, ஏன் எந்த கம்பெனி மூலிமா நம்ம அது சேல் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்து நம்ம sbo கம்பெனி வந்து நம்மளுக்கு நோட்டீஸ் போர்டில் கிளியராக சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் சப்போஸ் வந்து சேல் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது த்ரீ மந்த்து கழித்து தான் நம்ம சேல் பண்ணி அதை எடுக்க முடியும். சப்போஸ் அதுக்கு முன்னாடியே நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னா பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலிமா, அதாவது கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நம்ம எடுத்துக்க முடியும். பட் கம்பல்சரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தை கண்டிப்பாக sbo வைக்கலை. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி த்ரீ மந்த் கழிச்சியும் பணமாக எடுத்துக்கலாம். இல்லை வாய்ப்பு இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணியும் அந்த கூப்பனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் ஆகஸ்ட் மந்த்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற அந்த கூப்பன் வந்து த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் சேல் பண்ண முடியும். ஸோ செப்டம்பர்லேருந்து த்ரீ மந்த், அதே போல் அக்டோபரில் பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா அக்டோபர்லேருந்து த்ரீ மந்த். ஸோ இந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற டேட்லேருந்து நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் அதுவே நம்ம வந்து பணமாக கன்வெர்ட் பண்ணி சேல் பண்ண முடியும். சரிங்களா? சேல் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்கிற மாதிரி இருக்காது. கம்பல்சரி அதுக்கான ஏற்பாடெல்லாம் கம்பெனியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, நம்ம கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறவங்களும் ரெண்டு கேட்டகரியாக பிடிக்க பிரிக்கிறாங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, கூப்பனை பர்ச்சேஸ் பண்ணுறவங்க salesteam அப்படின்ட்டும், not accept coupon business யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க வந்து promotionteam அப்படின்னும் பிரிக்கிறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ஏன்னா ஒரு சிலர் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வரும் இல்லையா, சாரி கொஷின் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து எந்த மாதிரியான டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குன்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அட்மின் சார்ஜ் டிடிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் டீமுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு சதவீதம் இந்த வித்ட்ராவல் அமௌண்ட்லேருந்து டிடக்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ப்ரொமோஷன் டீமில் தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது முப்பது சதவீதம் டிடக்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நியூ வித்ட்ராவல், அதாவது எப்போ வந்து உங்களோட அமௌண்ட் வந்து ரீச் ஆகுதோ, எப்போ மீன்ஸ் மந்த்லி இவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா ஒவ்வொரு பிளானுக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டு எப்போ வந்து லிமிட் ரீச் ஆகுதோ அப்போ நம்ம வித்ட்ராவல் கொடுத்துக்கலாம், சேம் ரெண்டு பிளான்லேயுமே. சரிங்களா? ஸோ அதே போல் கிரெடிட் பீரியட், அதாவது நம்ம வித்ட்ராவல் கொடுக்குற ஒரு அமௌண்ட்டானது எத்தனை நாட்களுக்குள்ளே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகும் அப்படின்னா வித்தின் டென் ஒர்க்கிங் டேஸ், அதாவது பத்து நாட்கள், அதாவது வேலை நாட்கள் பத்து நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு க்ரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சேம் ரெண்டு பிளான்லேயுமே அதே போல் தான் நம்மளுக்கு க்ரெடிட் ஆகும். அதே போல் plan அப்கிரேட் ஃப்யூச்சரில் பண்ண முடியுமா அப்படின்னா நாட் பாசிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு டீம்லேயுமே, அதாவது சேல்ஸ் அண்டு promotionteam ரெண்டுத்துலேயுமே அப்கிரேட் பண்ணுற ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சேலரி இன்க்ரிமெண்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் டீமில் வந்து கம்பல்சரி இயர்லி ஒன்ஸ் வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ promotionteam இல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சாரி சேல்ரி வந்து இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் வந்து நியூ ஜாயினிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துலேயுமே த்ரீ மந்த் வரைக்குமே எந்த த்ரீ மந்த் இல்லை த்ரீ இயர்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு வந்து எந்த விதமான நியூ ஜாயினிங்கும் வரப்போகிறதில்ல அப்படின்ட்டு கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு டீம்லேயுமே. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்பிஓவில் வந்து ஆல்ரெடி இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் எப்பப்போ எப்படி கிளியர் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அன்பிளாக் பண்ணணும்னு எத்தனை பேர் மெயில் பண்ணியிருக்காங்க, ஸோ எத்தனை பேருக்கு ஆக்டிவ் பண்ணி கொடுத்துருக்கோம், அதே போல் I D changes, I D mail I D change, I D transfer, இதுக்கெல்லாம் கரெக்டான டீட்டெயில் கரெக்டான ரிஜிஸ்டர் மெயில் ஐடியிலேருந்து பண்ண எல்லாருக்குமே கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சிலர் இது வந்து பண்ணலை அப்படின்னா அவங்க அவங்களோட டீட்டெயில் கிளியராக இல்லை, ரிஜிஸ்டர் மெயிலேருந்து வரலன்ற காரணத்துக்காக அவங்களது வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. சரிங்களா? அது சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ரீஃபண்டபுள் ரிக்வஸ்ட் வந்து லாஸ்ட்டு ரெண்டு பேட்ச் வந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் பேர் பெண்டிங் இருக்குது. அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட்லேருந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் நெக்ஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறது எப்போ என்ன டேட் அப்படின்றது அடுத்தடுத்து அனௌன்ஸ் பண்ணுறோன்ற விஷயமே சொல்லியிருக்காங்க. ஸோ வித்ட்ராவல் ரிக்வஸ்ட் டேட் வந்து இந்த month July twenty seventh to twenty ninth, so அந்த டேட்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒர்க்கிங் ஸ்டார்ட் பண்ணுற டேட் பார்த்திங்கன்னா வித்தின் டென் டேஸில், ஸோ ஒன்னிலேருந்து டென் டேஸ்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரீஃபண்ட் ரிக்வஸ்ட், ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த ரெண்டாவது ஆப்ஷனுமே என்னால் செய்ய முடியாது, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு ஒரு சில முடிவுகள் எடுக்கிற பர்சனுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்த்துலேருந்து டுவெண்ட்டி எயித்துக்குள்ளே அந்த ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு சில ஐடிஸ் வந்து பெண்டிங்லேயும் டிக்ளைன்லேயும் இருக்கும். ஸோ அவங்களுக்கான சொல்யூஷனும் மேக்ஸிமம் ஒரு டென் டேஸில் கிளியர் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படின்னா டீம் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி பேட்ச் வைஸ் அவங்கள வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் மூலிமா ஒவ்வொருத்தரும் எந்தெந்த மாதிரியான கேட்டகரி, அதாவது மூணு விதமான ஒர்க் இருக்குது இல்லைங்களா. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டே பார்த்துருந்தோம் மூணு விதமான ஒர்க்கு, அதாவது digital digital க content writer, digital influencer, micro task worker. So இந்த மூணு ஒர்க்கும் யார் யாரால் செய்ய முடியுமோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. கூடிய விரைவில் இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் அந்த வேலை நடக்க போகுதுன்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து நோட்டீஸ் போர்டு கவனமாக பாருங்கள். ஒவ்வொரு இமேஜஸ் கீழேயும் ஆடியோஸ் இருக்குது. தெளிவாக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேளுங்க, எல்லாருக்குமே புரிய வரும். அதே போல் பார்த்திங்கன்னா இனிமேலுக்கு ரெகுலராக நம்ம எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நோட்டீஸ் போர்டை கவனமாக தெளிவாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ sbo வந்து ப்ரைவேட் லிமிடெட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ண போனால் எப்படி ஒர்க் பண்ணுமோ அது மாதிரி இதில் கம்மியான டைமாக இருந்தாலுமே கரெக்டாக கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க தான் நிரந்தரமாக கரெக்டான ஏர்னிங்ஸ் எடுக்க முடியுன்ற விஷயத்த ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ கவனமாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த யூடியூப் வீடியோஸ் பார்த்தாலுமே கூட நோட்டீஸ் போர்டை கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா கம்பல்சரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டீஸ் போர்டு ஆடியோவை கிளியராக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.